சிங்கப்பூர் மனிதவள அமைச்சு கடந்த வெள்ளிக்கிழமை வெளியிட்ட ஈராயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மனிதவள முன்னறிக்கை நமது தேசத்தின் வேலைச் சூழலை தீர விவரித்தது. உலக பொருளியலில் நிச்சயமற்ற தன்மைகள் நிலவினாலும் பணவீக்கத்திற்கும் மேலான ஊதிய வளர்ச்சி, குறைந்த வேலை வாய்ப்பினை தொண்ணூறு புள்ளி எட்டு விழுக்காடு நிரந்தர வேலை வாய்ப்பு என்பன முன்னறிக்கையில் நாம் அறிந்த ஆறுதலான செய்திகள். எனினும் முதுமையடையும் மக்கள் தொகையினால் மனிதவள பங்கேற்பு விகிதம் லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட் தொடர்ந்து சரிந்து அறுபத்தி ஏழு புள்ளி எட்டு விழுக்காட்டை அடைந்திருப்பது நம் நாடு எதிர்நோக்கும் சவால். இந்த அறிக்கையின் மிக முக்கியமான அம்சம் உண்மை சம்பளம், ரியல் இன்கம், அதாவது பணவீக்கத்தை கணக்கில் எடுத்துக்கொண்ட பின் எஞ்சும் வருமானம். ஊழியர்களுக்கான உண்மை சம்பளம் உயர்ந்திருக்கிறது. நடுத்தர சம்பளம் பெறுவோருக்கான உண்மை சம்பளம் நான்கு புள்ளி மூன்று விழுக்காடாகவும் குறைந்த ஊதியம் பெறுவோருக்கான உண்மை சம்பளம் மூன்று புள்ளி எட்டு விழுக்காடாகவும் உயர்ந்துள்ளது. படிப்படியான சம்பள உயர்வு முறை progressive wage model தொடர்ந்து குறைந்த ஊதியம் பெறுவோரின் வருமான உயர்வை உறுதி செய்துள்ளது. இதன் விளைவாக ஊதிய இடைவெளி குறுகி சிங்கப்பூர் சமுதாயம் சமூக சமத்துவத்தை நோக்கி முன்னேறியுள்ளது. நிபுணர்கள், மேலாளர்கள், நிர்வாகிகள், தொழில்நுட்பர், மேலும் இவர்கள் அல்லாத ஊழியர்கள் ஆகிய இரு பிரிவினரிலும் வேலை வாய்ப்பின்மை விகிதம் இரண்டு புள்ளி எட்டு விழுக்காட்டிற்கு குறைந்திருப்பது சிங்கப்பூரில் வேலை வாய்ப்பு சூழல் தொடர்ந்து நிலவுவதை காட்டுகிறது. நிரந்தர வேலை வாய்ப்புகள் உயர்ந்திருப்பது ஊழியர்கள் தங்கள் பணி பாதுகாப்பு குறித்து அதிக நம்பிக்கை கொண்டிருப்பதை குறிக்கிறது. அதோடு வேலை மாற்றம் செய்வோரின் எண்ணிக்கை ஏழு புள்ளி ஆறு விழுக்காட்டிலிருந்து ஆறு புள்ளி இரண்டு விழுக்காடாக குறைந்திருப்பது குறித்து இரு வகையாக சிந்திக்கலாம். ஒன்று, நிச்சயமற்ற பொருளியல் சூழலில் ஊழியர்கள் தங்களின் தற்போதைய வேலையை இறுக பற்றி கொள்ளும் போக்கு. மற்றொன்று, இந்த நிலைத்தன்மை நீண்ட கால திறன் மேம்பாட்டிற்கும் உற்பத்தி திறனுக்கும் வித்திட வாய்ப்பளித்திருப்பது. அதுவும் இருபத்தைந்து வயது முதல் இருபத்தொன்பது வயது வரை உள்ள ஊழியர்கள் வேலை மாற்றத்தை ஒத்தி போடுவது தெரிய வந்துள்ளது. இது ஒரு நல்ல திருப்பம் எனலாம். அப்படியே வேலை மாற்றம் செய்தவர்களில் பத்தில் ஆறு பேர் உண்மை ஊதிய உயர்வை கண்டனர் என்பது மேல்நோக்கு வேலை வாய்ப்பு பலருக்கும் இருந்திருக்கிறது என்பதை குறிக்கிறது. தொடர்ந்து நான்காவது ஆண்டாக சரிந்து வரும் மனிதவள பங்கேற்பு விகிதம் முதுமை அடைந்து வரும் மக்கள் தொகையின் நேரடி விளைவாகும். இருப்பினும் இதில் ஒரு நேர்மறையான வளர்ச்சியையும் காண முடிகிறது. மனிதவள தரவுகளின்படி பெண் ஊழியர்களின் பங்கேற்பு விகிதம் கடந்த பத்தாண்டுகளில் எழுபத்து நான்கு புள்ளி ஒரு விழுக்காட்டிலிருந்து எண்பது புள்ளி ஐந்து விழுக்காடாக கணிசமான அளவில் உயர்ந்துள்ளது. இந்த முன்னேற்றம் பாலின ஏற்றத்தாழ்வுகளை ஒதுக்கிவிட்டு அனைவரையும் பணியமர்த்தும் அரசின் தொடர்ச்சியான கொள்கைகளுக்கு கிடைத்த வெற்றியாகும்.
சிங்கப்பூரின் பொருளியல் பலமான அடித்தளத்தில் இருக்கும் இத்தருணத்தை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்மை நாமே புத்துருவாக்கம் செய்து கொள்ளும் வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். திறனே எதிர்காலம் என்பது வேறு நாடுகளை விட சிங்கப்பூரை பொறுத்தமட்டில் முற்றிலும் உண்மை. மாறிவரும் வேலை தேவைகள் புதிய தொழில்நுட்பங்களை உள்ளடக்கிய மறுதிறன் பயிற்சிகளை அத்தியாவசியமாக்கிவிட்டன. நிறுவனங்கள் எதிர்கால தேவைகளை அடையாளம் கண்டு வேலை திறன்களை மறு வடிவமைத்து வருகின்றன. ஊழியர்களின் வேலை பாதுகாப்பு நிரந்தரமானது அல்ல, திறன் மேம்பாடே வேலை நிரந்தரத்தை நிர்ணயம் செய்கின்றன என்பதை உணர வேண்டும். படிப்பை முடித்துவிட்டு வேலையில் சேரும் தருவாயில் படித்தது பழையதாகி விடுகிறது என்பதை உணர்ந்து அனுதினமும் செயல்திறன் மேம்பாட்டிற்காக உழைப்பதே உத்தமம். தாமதிக்காமல் திறன் மேம்பாட்டு திட்டங்களையும் ஸ்கில்ஸ் ஃபியூச்சர் தொழில் மாற்ற திட்டங்களையும் கரியர் கன்வர்ஷன் ப்ரோக்ராம்ஸ் பயன்படுத்தி எதிர்கால தேவைகளுக்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அரசாங்கம் வயதுக்கு ஏற்ற வேலைகளையும் பணிச்சூழல்களையும் ஊக்குவிக்க வழிகளை ஆராய்ந்து வருகிறது. நிறுவனங்கள் மூத்த ஊழியர்களை தக்க வைத்துக் கொள்ளும் கொள்கைகளை அமல்படுத்தி அவர்களின் திறனையும் அனுபவத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்த உதவ வேண்டும். வலுவான மனித வளத்தை கொண்டாடும் நாடாய் தொடர்ந்து சிங்கப்பூர் திகழ்வதற்கு திறமைக்கு மதிப்பளிக்கும், வளர்ச்சியை மையமாக கொண்ட பாகுபாடுகள் இல்லா பணியிடங்களை ஒன்றிணைந்து உருவாக்குவோம்.